இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034.
Sir Delhi Raja sir கேக்குதுங்களா சார்?
சிக்னல் கட் ஆயிடுச்சு.
நான் அதான் சொன்னேன், உங்க ஃப்ரெண்ட் இருக்காருல்ல.
என் ஃப்ரெண்ட் என்ன சொன்னாருன்னா, கேள்விப்பட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் சரியா, ஹெல்ப் பண்றதுக்காக.
ம் ஆ ஆ
அவர் என்ன கிளம்பிட்டாரு, வேலூர் போறாரு. அந்த பையன் அங்க வந்து டிஐஜி கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு.
சார் டிஐஜி கிட்ட கொடுங்க.
ஒரு நிமிஷம் சொல்றது என்னன்னு கேட்டுங்க.
ஆ
நான் கேள்விப்பட்ட தகவல் உங்களுக்கு சொல்றேன்.
சரி சரி.
அந்த வண்டிக்கு எனக்கு அந்த சம்பந்தம் இல்ல.
ஆ
ஓகே, அவர் இதை பத்தி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாரு.
ம்
ஓகே, டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னாரு, நான் டிஐஜி ஆபீஸ்க்கோ ஐஜி ஆபீஸோ வேலூர்ல ஏதோ ஒரு ஆபீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அவன் பேர் எனக்கு லாஸ்ட் இப்போ ஒரு 20 நாள் கூட 3 லட்சம் வாங்கியிருக்கான்.
ம்
சரி, அது வண்டியோட வாங்கிட்டாரு.
சார் இல்ல இல்ல, எதை பேஸ் பண்ணி சார் கொடுக்குறாரு? அவருக்கு இன்னொருத்த வண்டி வந்தா கொடுத்துருவாராமா
தெரியல, அது ஏதோ ஃப்ரெண்ட் அவன் நல்லா ஹெல்ப் பண்றான்னு சொல்லிட்டு ஏதோ பண்றான்னு சொல்லிட்டு.
சார்? ஃப்ரெண்டாக தான் இன்னொருத்த ஆர்சி ஓனர் வேற யாரோ, அது கொடுக்க கூடாதுல்ல.
அதுதான் அதுதான்
அவர் ஒரு ரிட்டையர்ட் போலீஸ், அவருக்கு தெரிஞ்சவல்ல சார்.
தெரியும். உங்க ஃப்ரெண்டு 1 லட்ச ரூபாய்க்கு எதுக்கு லீஸு கொடுக்கணும்? அத
சார் அது பரவாயில்ல சார், கொடுத்தாரு. இப்ப அவரும் தான் அக்யூஸ்ட், இப்ப ரெண்டு பேரும் தான் அக்யூஸ்ட் அதுல.
அந்த அக்யூஸ் எல்லாம் அது யார் அக்யூஸ் போலீஸ் நாளைக்கு கன்சல்ட் பண்ணும்.
அது அது சார் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார், சும்மா பேசுவாங்க.
அதுதான் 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 நீ பேசுங்க. நான் கேள்விப்பட்ட தகவல் உங்களுக்கு சொல்றேன்.
ஆ நான் ஆ ம்
என்ன தகவல்னா, அவர் கிளம்பி போயிட்டு இருக்காரு, வேலூர் போயிட்டு இருக்காரு.
வண்டி உங்ககிட்ட இல்ல, அவ்வளவுதானே சார்.
எனக்கு அது சம்மந்தம்? ஆமா, எந்த வண்டி இல்ல,
நீங்க பினான்ஸோ கொடுக்கல, சரியா?
நானும் பைனான்சர் கிடையாது, வண்டி என்கிட்ட கிடையாது.
ஓகே, உங்க பேர் டில்லி ராஜா, நீங்க ஆவடியில் இருக்கீங்க, அவ்வளவுதானே?
ஓகே, ஆமா ஆமா
சிம்பிள், அவ்வளவுதான் சார். எங்க சார் ஆபீஸ் உங்களுக்கு?
சார். ஆபீஸா? எனக்கு சைதாப்பேட்டை ஆபீஸ்.
சைதாப்பட்டியா?
ஆமா ஆமா.
நீங்க வீடு நேட்டிவ் ஆவடி, ஓகேவா?
நான் வீடு குடும்பம் இருக்குது ஆவடி.
சரி சரி சார், நான் திருநின்றவூர் தான். நான் உங்கள்கிட்ட அட்ரஸ் வேணா கூட நோட் பண்ணிங்க, நீங்க வேணா வெரிஃபை பண்ணீங்க, இந்த மாதிரி ஒரு ஆபீஸ் இங்க இருக்குதான்னு செக் பண்ணீங்க.
ஆ சரி, அனுப்புங்க. விசிட்டிங் கார்டு அனுப்புங்க, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப அட்வொகேட்னா அவசியம் தானே.
அதுதான் சார், நீங்க ஜெய காலேஜ் ஓனர் வீட்டு எதிர் வீடு, எதிர் தான் ஆபீஸ்.
ஆமா, ஜெய காலேஜ் ஓனர் டிஎம்கேவா ஏடிஎம்கேவா?
கனகராஜ் இருக்காருல்ல, கனகராஜ் சார் காங்கிரஸ் இருக்காரு, அவர் ஏன் சார் ஏடிஎம்கே காங்கிரஸ் சார் அவரு.
அது தெரியும், அது தெரியும் சார். அவரு டிஎம்கேவா, டிஎம்கேவா ஏடிஎம்கேவா? காங்கிரஸா?
ஆக்சுவலா அவர் காங்கிரஸ் டிஎம். அவரோட கடை இருக்கு, ஆபீஸ் இருக்குல்ல சார்.
உங்களுக்கு பழக்கமா அவரு?
என் ஆபீஸா அவர் வீட்டு எதிரில் பழக்கமான்னு கேக்குறீங்க. அவர்கிட்டே போன போட்டு அருள் தெரியுமா, உங்க வீட்டு எதிரில் ஆபீஸ் வச்சிருக்காரு அருள்னு கேளுங்க
நான் கேட்கறது சொல்லுங்க சார். நான் ஏதோ ஒரு இன்ஃபுளுயன்ஸ் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக கேட்கிறேன்.
சார். நீங்க அவர் வீட்டு எதிரில் ஆபீஸ்ன்ற அப்ப தெரியுமானா எப்படி பழக்கமான்னு கேக்குறீங்க என்கிட்ட?
உங்களுக்கு ஹெல்ப் அது தெரியல சார், கேட்கிற முறை. நான் ஒரு ஹெல்ப் கேட்கறதுக்காக கேட்டேன் சார்.
உங்க ஆபீஸ் எதிரில் ஒரு டீ கடை வச்சிருக்கிறான், அவன்கிட்ட உங்களுக்கு தெரியுமானா தெரியாதாங்களா?
சரி சார், அவரு ஹாய் ஹலோ சொல்லலாம், க்ளோஸ் பழக்கம் இருக்கு. நான் ஒரு ஃபங்க்ஷன் பண்ண போறேன், அவர்கிட்ட ஃபண்டு கேட்கலாம், நீ உங்க மூலமா கேட்கலாம்.
க்ளோஸ் பழக்கம் பழக்கம் இருக்கட்டும் சார்.
நீங்க இல்ல சார்,
அவருக்கு யாருன்னா உங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருந்தா, காங்கராஜ் சார் அவங்க பையன், அவங்க பேரு, அவங்க ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க.
எனக்கு இன்ஃபுளுயன்ஸ் இல்ல.
நான் சொல்றது கேளுங்க.
எனக்கு இன்ஃபுளுயன்ஸ் இருங்க, நான் சொல்லிடுறேன். எனக்கு இன்ஃபுளுயன்ஸ் இல்ல.
ம் இல்ல சார், நீ உங்களுக்கு நிறைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க தேவா.
உங்களுக்கு ஒரு இன்ஃபுளுயன்ஸ் இருந்தா
அவர் சொன்னாப்புல அவர்கிட்ட யாரும் போக முடியாது, அவர் பெரிய இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு சொன்னாரு.
இதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. நான் ஒரு நிமிஷம் ஏன் பேச விட மாட்டேங்கிறீங்களே?
அதனால நான் கேக்குறேன், உங்க இன்ஃபுளுன்ஸ் ஏதாவது என்னன்னு.
உங்களுக்கு என்ன?
சார் ஒன்னும் இல்லை சார், சிம்பிள் சார். உங்க ஃப்ரெண்டு கிட்ட தானே சார் அந்த வண்டி இருக்குது, உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா அவர் ஒரு ரெக்கார்டு இப்போ நீங்க ஒன்று அனுப்பிச்சிருக்கீங்க, அந்த ரெக்கார்டை நான் கேட்டேன்.
சரி, என்ன ரெக்கார்டு?
இப்போ நீங்க பேசுற ஓகே சிம்பிள், அவ்வளவுதான் விடுங்க. நீங்க இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
இல்ல என்ன ரெக்கார்டுன்னு புரியல. என்ன ரெக்கார்டு?
நான் கேட்டு நான் எங்க காட்டுமா காட்டிக்கிறேன். வைங்க சார், பாய் சார், வைங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
இல்ல என்ன ரெக்கார்டுன்னு புரியல.